அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில மற்ற கட்சிகளோட அரசியல் நகர்வுகளை பத்தியும் நாம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில யாரு யாரு கூட கூட்டணி வைக்க போறாங்க, யாருடைய கூட்டணி உடைய போகுது என்பதை பத்தியும் கட்டாயம் நாம பேசியே ஆகணும். இப்ப திமுக கூட்டணியை எடுத்துக்கிட்டா அவங்க தங்களுடைய கூட்டணியை வெற்றி கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எங்களுடைய வெற்றி கூட்டணி போட்டி போட்ட எல்லா தேர்தல்கள்லையும் நாங்க ஜெயிச்சிருக்கிறோம். ஆனா அந்த பக்கம் பாருங்க, அதிமுகவை எடுத்துக்கிட்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தொடர்ந்து எல்லா தேர்தல்கள்லையும் தோத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்லையும் எங்களுடைய வெற்றி கூட்டணி தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க போகுது, எங்களுடைய கூட்டணி ரொம்பவும் வலிமையா ஒற்றுமையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே அதிமுக பக்கம் வந்தா அவங்க மறுபடியும் பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தாலும் அந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இடையில இன்னும் ஒரு பாண்டிங், ஒரு பிணைப்பு ஏற்படவே இல்லை. அந்த கூட்டணி இன்னும் ஜெல் ஆகாம ஏதோ சும்மா பேருக்கு ஒரு கூட்டணி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அதிமுக பாஜக கூட்டணியில மற்ற கட்சிகளும் இது வரைக்கும் வந்து சேரவே இல்லை. ஆக இப்படிப்பட்ட சூழல்ல இந்த ரெண்டு பிரதான கட்சிகளும் எப்படி தேர்தலை எதிர்கொள்ள போறாங்க, அதிமுக பாஜக கூட்டணி எப்படி திமுக கூட்டணியை வீழ்த்த போகுது, இதை பத்தி எல்லாம் தான் இந்த காணொலியில ரொம்ப விரிவா நுட்பமா பேச போறோம். காணொலிய முழுசா பாருங்க.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
முதல்ல அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி பார்க்கலாம். டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ் மறுபடியும் கூட்டணிக்குள்ள சேர்க்கிறதுக்கு ஓகே சொன்ன எடப்பாடி. இதுதாங்க இப்ப அரசியல் தளத்துல ரொம்ப பரபரப்பா பேசப்படுகின்ற டாபிக்கா இருக்கு. சமீபத்துல ஜி கே வாசன் சேலத்துல வச்சு எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ் மறுபடியும் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து கூட்டணியை வலிமைப்படுத்துவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாரு. அந்த நேரத்துல எடப்பாடி பழனிசாமி, நான் டிடிவி தினகரனோட மோதவே இல்லை, அவர் தான் என்ன தொடர்ந்து சீண்டிக்கிட்டே இருக்கிறாரு, இந்த நிலைமையில அவரை மறுபடியும் அதிமுகக்குள்ள சேர்க்கிறது எனக்கு சரியா படல, அது நடக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை, வேணும்னா அவரை என்டிஏ கூட்டணிக்குள்ள சேர்த்து உள் ஒதுக்கீடா பாஜக அவருக்கு சீட்டு கொடுக்கறத பத்தி எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, கூட ஓபிஎஸ் சேர்த்துக்கோங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் சிக்னலை எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்கிறாரு. அதாவது அதிமுக பாஜகவிற்கு ஒதுக்கி கொடுக்கின்ற சீட்டுல பாஜக டிடிவி தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் சீட்டு ஒதுக்கி கொடுத்தா அதுல எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்ல அப்படின்னு ஜி கே வாசன் கிட்ட எடப்பாடி பழனிசாமி சொல்லி இருக்கிறாரு. இது அந்த கூட்டணி கட்சியோட தொண்டர்கள் மத்தியில ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அடுத்ததாக அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பாமக கூடிய விரைவில் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள இணைவதற்கான அறிவிப்பை வெளியிட போறாங்க. ஆனாலும் இந்த கூட்டணிக்குள்ள இன்னும் நிறைய குழப்பங்கள் இருக்கு. அதுல முக்கியமானது தேமுதிக இந்த கூட்டணிக்குள்ள வருமா வராதா என்பது. சமீபத்துல ஆர் பி உதயகுமார் மதுரையில வச்சு பிரேமலதா விஜயகாந்த சந்திச்சு கூட்டணிக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. அதுக்கு பிரேமலதா விஜயகாந்த் எங்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுக்கிறதா சொல்லி ஏமாத்திட்டீங்க, நாங்க கூட்டணியை பத்தி ஜனவரியில தான் அறிவிப்போம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டோம், சோ இப்ப அதை பத்தி எதுவும் சொல்ல முடியாதுன்னு பிடி கொடுக்காம பேசி ஆர் பி உதயகுமார அனுப்பி வச்சிருக்கிறாங்க. எல்லாத்தையும் விட அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கிற மிக முக்கியமான குழப்பமே பாஜக இன்னும் எடப்பாடி பழனிசாமிய முதலமைச்சர் வேட்பாளரா ஏத்துக்கவே இல்லை. இப்ப பீகார்ல நிதிஷ்குமார முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள முடிந்த பாஜகவால் ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் எடப்பாடி பழனிசாமிய முதலமைச்சர் வேட்பாளரா ஏத்துக்க முடியல? இந்த ஒரு விஷயத்தாலேயே அந்த ரெண்டு கட்சிகளுக்கும் மத்தியில ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பாண்டிங் ஏற்படாமலேயே இருக்கு. ரெண்டு பேரும் மூஞ்ச இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பிக்கிட்டு தங்களுடைய தேர்தல் வேலைகளை தனித்தனியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சோ பாஜக வந்து மிகப்பெரிய தவற செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப பீகாரை எடுத்துக்கோங்க, அங்க பாஜகவால நிதிஷ்குமார முன்னிறுத்தி ஒரு வலிமையான கூட்டணியை அமைக்க முடிஞ்சது. ஆனா அதுக்கு நேர் எதிராக காங்கிரஸ் மற்றும் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ஆர்ஜேடி கூட்டணிக்குள்ள பல குழப்பங்கள் இருந்துச்சு. அதுல மிக முக்கியமான குழப்பமே காங்கிரஸ் கட்சி கடைசி வரைக்கும் தேஜஸ்வி யாதவ முதலமைச்சர் வேட்பாளரா ஏத்துக்கவே இல்லை. யாரு எந்த தொகுதியில போட்டி போடுறாங்க என்பது தேர்தல் நடக்கிற வரைக்கும் மக்களுக்கு தெரியவே இல்லை. இப்ப பீகார்ல காங்கிரஸ் கட்சி என்ன தப்பு செஞ்சதோ அதே தப்பு தான் தமிழ்நாட்டுல பாஜகவும் செஞ்சுகிட்டு இருக்கு. இந்த நிலைமையில இந்த கூட்டணி எப்படி திமுக கூட்டணியை வீழ்த்துவாங்க அப்படின்னு தெரியல. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அடுத்த கட்ட நகர்வுகளை அவங்க எப்படி எல்லாம் முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு. சரி, இப்ப திமுக கூட்டணியை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய கூட்டணி வலிமையான கூட்டணி, வெற்றி கூட்டணி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எல்லா தேர்தல்களிலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த எல்லா தேர்தல்களிலும் எங்களுடைய வெற்றி கூட்டணி தான் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல்லையும் எங்களுடைய வெற்றி கூட்டணி தான் மீண்டும் வெற்றி பெற்று திராவிடம் டூ பாயிண்ட் ஓ ஆட்சியை அமைக்க போறோம் அப்படின்னு திமுக தலைமை ரொம்ப வலுவா நம்புது. ஆனா என்னதான் திமுக கிட்ட வலிமையான கூட்டணி இருந்தாலும் அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகள் பலமான கட்சிகளா இருக்கா? இது மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்ப தேர்தல்ல வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்கு உங்ககிட்ட வலிமையான கூட்டணி மட்டும் இருந்தா போதாது, அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகள் பலமான கட்சிகளா இருக்கணும். இப்ப இதுக்கு ஒரு எடுத்துக்காட்ட சொல்லணும் அப்படின்னா பீகார் தேர்தல் முடிவை எடுத்து பாருங்க. நீ ஏன்பா அடிக்கடி பீகார் தேர்தலுக்கு போற அப்படின்னு கேட்டா, பீகார் தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அந்த தேர்தல் முடிவுல இருந்து நாம நிறைய பாடத்தை கத்துக்கிட்டே ஆகணும். சரி, ஓகே, இப்ப விஷயத்துக்கு வரலாம். பீகார் தேர்தல் முடிவை பொறுத்த வரைக்கும் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லிபரேஷன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட், இவங்க எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு மகா கட்பந்தன் கூட்டணி அப்படிங்கிற ஒரு மெகா கூட்டணியை அமைச்சாங்க. ஆனா தேர்தல் முடிவுகள் வெளியான போது அந்த கூட்டணி படுதோல்வி அடைஞ்சிருந்தது. அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை எடுத்து பாருங்க. காங்கிரஸ் தலைமையில பல்வேறு மாநில கட்சிகள் இணைஞ்சு இந்தியா அப்படின்னு ஒரு மெகா கூட்டணியை உருவாக்குனாங்க. ஆனா அவங்களும் தேர்தல் முடிவுல படு தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. இப்ப இதுல இருந்து நாம என்ன கத்துக்கணும்? என்னதான் நீங்க வலிமையான ஒரு கூட்டணியை அமைச்சாலும் அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் பலமான கட்சிகளா இருக்கா, அந்த கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இருக்கா என்பதையும் சேர்த்தே பார்க்கணும். இப்ப தேஜஸ்வி யாதவின் ஆர்ஜேடி, அதன் பிறகு காங்கிரஸ், இந்த ரெண்டு கட்சியை தவிர பீகார்ல அவங்க கூட கூட்டணி வச்ச மற்ற எந்த கட்சிகளும் வலிமையான கட்சிகள் கிடையாது. எடுத்துக்காட்டுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லிபரேஷன், இவங்க யாரு அப்படின்னாச்சும் தெரியுமா? இவங்க ஒரு நக்சலைட் அமைப்பு. நக்சலைட் அமைப்பாக இருந்து பிற்காலத்துல அரசியல் கட்சியாக மாறியவர்கள். இவங்களுக்கு பெரிய அளவுக்கு பீகார்ல செல்வாக்கே இல்லை. அதுக்கப்புறம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் சொல்லவே வேணாம். இந்தியாவுல கம்யூனிஸ்ட் கட்சி கழுத தேஞ்சி கட்டெரும்பு ஆன கதையா தேஞ்சி தேஞ்சி ஒண்ணுமே இல்லாம போயிட்டாங்க. அதனால பேருக்கு இந்த ரெண்டு கட்சியும் ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சாங்களே தவிர இவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில எந்த ஒரு பலமும் சுத்தமா இல்லை. அதனால தான் ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி மிகப்பெரிய அளவிற்கு படு தோல்வியை சந்திச்சாங்க. அதே மாதிரி இந்தியா கூட்டணியை எடுத்துக்கிட்டா அது வலுவான கூட்டணியா இருக்கலாம். ஆனா அந்த கூட்டணிக்குள்ள இருந்த கட்சிகளுக்கு இடையில ஒருமித்த கருத்து ஏற்படவே இல்லை. அவங்களுக்கு இடையில நிறைய முரண்பாடுகள் இருந்துச்சு. அதனால அது ஒரு முழுமை பெறாத பல கருத்து வேறுபாடுகள் கொண்ட கூட்டணியா தான் இருந்துச்சு. கடைசியில அவங்களும் தேர்தல்ல தோத்து போயிட்டாங்க. ஆக இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது ஒரு தேர்தல்ல வெற்றி பெறுவதற்கு உங்களுக்கு வலிமையான கூட்டணி மட்டும் போதாது, அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகளும் பலமான கட்சிகளா இருக்கணும். சோ அந்த வகையில பார்த்தா இன்னைக்கு திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள்லயே விசிகாவை தவிர்த்து மற்ற எந்த ஒரு கட்சிகளுக்கும் பலமே இல்ல. காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் தமிழ்நாட்டுல தொடர்ந்து தங்களுடைய செல்வாக்க இழந்துகிட்டே இருக்கிறாங்க. செயல்பாடுகளே இல்லாத கட்சிகள் கடைசியில ஒண்ணுமே இல்லாம முடங்கித்தான் போகும். இப்ப சமீபத்துல ஒரு போராட்டம் நடந்துச்சு, எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம். இதை எதிர்த்து திமுக தலைமையில மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. ஆனா அந்த ஆர்ப்பாட்டத்துல திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சி கலந்துக்கவே இல்லை. காங்கிரஸ் கட்சியின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி எஸ்ஐஆர் எதிர்த்து இந்தியா முழுக்க பல இடங்கள்ல தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் இங்க எஸ்ஐஆர் எதிர்த்து திமுக போராடும் போது அந்த கூட்டத்துல கூட, அந்த ஆர்ப்பாட்டத்துல கூட கலந்துக்க முடியல. ஏன்? ஏன்னா அவங்க கிட்ட ஆள் பலமே இல்ல. ஒரு ரயில் மறியல் போராட்டத்தை அறிவிச்சா கூட நாலு பேர் கூட காங்கிரஸ் கட்சியில இருந்து வரமாட்டாங்க என்பதுதான் உண்மை. காங்கிரஸ் கட்சி திமுக முதுகுல ஏறி சவாரி செஞ்சுக்கிட்டு இருக்கு. மத்தபடி காங்கிரஸ் கட்சிக்குன்னு தமிழ்நாட்டுல எந்த ஒரு தனிப்பட்ட செல்வாக்கும் சுத்தமா இல்ல. அது கிட்டத்தட்ட அழிஞ்சு போன ஒரு கட்சி, அவ்வளவுதான். சோ இப்படிப்பட்ட பலவீனமான கட்சிகளால் அமைக்கப்பட்ட ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு திமுக தலைமை சொல்வது எல்லாம் நகைச்சுவை. சரிப்பா, பலமான கட்சிகளால் அமைக்கப்பட்ட வலிமையான கூட்டணி இருந்துட்டா மட்டும் ஒரு கூட்டணியால தேர்தல்ல வெற்றி பெற முடியுமா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. என்னதான் நீங்க பலமான கட்சிகளால் அமைக்கப்பட்ட வலிமையான கூட்டணியை உருவாக்குனாலும் அதை தாண்டி நீங்க சோசியல் என்ஜினியரிங் அப்படிங்கிற வேலையை செய்யணும். அது என்ன சோசியல் என்ஜினியரிங்? எடுத்துக்காட்டுக்கு திமுக கூட்டணியோட மிகப்பெரிய வாக்கு வங்கி எது? தலித் மக்களோட ஓட்டும் மத சிறுபான்மை மக்களோட ஓட்டும் தான். ஒரு பொது புரிதலுக்காக இந்த சொற்களை பயன்படுத்துறேன். மத்தபடி தலித் என்கின்ற சொல்லுலையோ மத சிறுபான்மையினர் என்ற சொல்லுலையோ எனக்கு எந்த ஒரு உடன்பாடும் சுத்தமா இல்லை. சரியா? இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத சிறுபான்மை மக்களான இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களின் வாக்கு வங்கி என்பது பதினோரு விழுக்காட்டுல இருந்து பனிரெண்டு விழுக்காடு வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி தலித் மக்களான ஆதி தமிழர்களின் வாக்கு வங்கி என்பது பதினெட்டு விழுக்காட்டுல இருந்து பத்தொன்பது விழுக்காடு வரைக்கும் இருக்கு. ஒட்டு மொத்தமாக இந்த ரெண்டு சமூக மக்களின் வாக்கு வங்கி மட்டுமே இருபத்தி ஒன்பது விழுக்காட்டுல இருந்து முப்பது விழுக்காடு வரைக்கும் இருக்கு. இதுல சாலிடா பதினஞ்சு விழுக்காட்டுல இருந்து பதினெட்டு விழுக்காடு வரைக்குமான ஓட்டுக்கள் திமுக கூட்டணிக்கு தான் போகும். சில பேரெல்லாம் வேடிக்கையா சொல்லுவாங்க, ஓட்டு எண்ணிக்கையின் போது தமிழ்நாட்டுல மற்ற கட்சிகள் எல்லாம் ஒண்ணுல இருந்து தங்களுடைய கவுண்ட்டை தொடங்குவாங்க. ஆனா திமுக கூட்டணி மட்டும் பதினஞ்சு அப்படிங்கிற இடத்துல இருந்து தங்களுடைய கவுண்ட்டை தொடங்குவாங்க. அந்த அளவிற்கு மத சிறுபான்மை மக்களும் ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ்குடி மக்களில் பெரும்பான்மையானவர்களும் இந்த திமுக கூட்டணிக்குத்தான் ஓட்டு போடுறாங்க. இப்ப இந்த வாக்கு வங்கிய எப்படி உடைக்கலாம், இல்ல இந்த வாக்கு வங்கிக்கு இணையாக இன்னொரு வாக்கு வங்கிய எப்படி உருவாக்கலாம், இப்படி திட்டம் போடுறோம்ல, இதுக்கு பேரு தான் சோசியல் என்ஜினியரிங். இந்தியாவிலேயே இப்படிப்பட்ட சோசியல் என்ஜினியரிங்க செய்யறதுல பாஜகவை விட்டா அடிச்சுக்கிறதுக்கு வேற ஆளே இல்லை. தமிழ்நாட்டுல இப்படிப்பட்ட சோசியல் என்ஜினியரிங் வேலையை அவங்க என்னைக்கோ தொடங்கிட்டாங்க. சோ இப்ப திமுக கூட்டணியோட இந்த வாக்கு வங்கிய ஈடுகட்டுற மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி என்ன மாதிரியான வாக்கு வங்கிய உருவாக்க போறாங்க, அவங்க கிட்ட என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்கு? அகைன் நாம மறுபடியும் பீகார் தேர்தல் முடிவைத்தான் எடுத்து பார்க்கணும். அங்க தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் கூட்டணி தங்களுடைய மிகப்பெரிய வாக்கு வங்கியா பார்த்தது யாதவ சமூக மக்களோட ஓட்டுகளையும் இஸ்லாமிய மக்களோட ஓட்டுகளையும் தான். பீகாரை பொறுத்த வரைக்கும் பதினேழு விழுக்காடு இஸ்லாமிய சமூகத்தின் வாக்குகளும் பதினாலு விழுக்காடு யாதவ சமூக மக்களின் ஓட்டுகளும் இருக்கு. இது ஒட்டு மொத்தமாக முப்பத்தி ஓரு விழுக்காடு வருது. இந்த முப்பத்தி ஓரு விழுக்காட்டு வாக்குல பெரும்பான்மையான வாக்குகள் ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் வரும் அப்படின்னு அவங்க உறுதியா நம்பினாங்க. அவங்களோட நம்பிக்கையும் நிறைவேறிச்சு, பெரும்பான்மையான வாக்குகள் அவங்களுக்கு தான் போச்சு. ஆனாலும் அவங்க தோத்துட்டாங்க. ஏன்னா இந்த வாக்கு வங்கிக்கு இணையாக பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி வேற ஒரு வலிமையான வாக்கு வங்கியை உருவாக்குனாங்க. அது என்ன அப்படின்னா, யாதவர் மற்றும் இஸ்லாமியர் அல்லாத மற்ற சமூகத்தவர்களின் வாக்குகளை எல்லாம் ஒருங்கிணைச்சு தங்களுடைய கூட்டணி பக்கம் கொண்டு வந்துட்டாங்க. யாதவர் அல்லாத மற்ற இடைநிலை சாதிகளோட ஓட்டுக்கள், சிராக் பாஸ்வானுக்கு கூட்டணியில ஒரு முக்கியமான இடத்தை கொடுத்து தலித் மக்களோட ஓட்டுக்கள். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்னல, மற்ற இடைநிலை சாதிகள் அந்த சமூகத்தை சேர்ந்த தலைவர்களுக்கும் கூட்டணியிலையும் சீட்டுக்கள்லையும் உரிய இடத்தை கொடுத்து அந்த மக்களோட ஓட்டுக்களை எல்லாம் மொத்தமா முக்கால்வாசி தங்களுடைய கூட்டணி பக்கம் ஈர்த்துக்கிட்டாங்க. இன்னமும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, இஸ்லாமியர்களோட வாக்கு வங்கிக்கு எதிராக இந்துக்களை ஓர் அணியில் திரட்டி வெற்றி பெற்றுள்ளது பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி. இப்ப இதே ஃபார்முலா தான் இங்கையும் திமுக கூட்டணியோட மிகப்பெரிய பலமான ஆதி தமிழர் வாக்கு வங்கியில் பறையர் சமூக மக்களோட வாக்குகளை தவிர்த்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட ஓட்டுகளை பெறுவதற்கு பாஜக திட்டம் போட்டு களத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் துல்லியமா சொல்லணும் அப்படின்னா, பாஜக இந்த வேலைய பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே தொடங்கிட்டாங்க.
அந்த சமூகத்தின் சமூக பெயரை மாற்றுவதற்கும் அந்த சமூக மக்களை பட்டியலில் இருந்து வெளியேற்றுவதற்கும் பாஜக தொடர்ந்து தங்களுடைய ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சமூகத்தின் சமூக பெயரை மாற்றும் நிகழ்வில் கலந்து கொண்ட நரேந்திர மோடி அவர்கள், நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரர் அப்படின்னு சொல்லி அந்த சமூக மக்களுக்கும் தனக்கும் இடையில ஒரு பாண்டிங்க உருவாக்கிக்கிட்டாரு. அடுத்தபடியாக பறையர் சமூக மக்களின் ஓட்டுகளை பெறுவதற்காக திருமாவளவனை திமுக எப்படி ஒரு கருவியா பயன்படுத்துதோ அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் ஓட்டுகளை பெறுவதற்கு புதிய தமிழகம் கிருஷ்ணசாமிய பாஜகவும் ஒரு கருவியா பயன்படுத்த போறாங்க. புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியும் பாஜக ஆதரவுல ரொம்ப உறுதியா இருக்கிறாரு. அடுத்தபடியாக மொழி சிறுபான்மையினர் ஓட்டுகளை சிதைப்பதற்காக திமுகவிடம் இருந்து கொஞ்சம் ஓட்டுகளை பெறுவதற்காக தேமுதிகவை எப்படியாச்சும் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகே, இதுல எல்லாம் அவங்க சக்சஸ் ஆனாலும் இன்னும் ஒரு விஷயம் பாக்கி இருக்கு. அது என்ன அப்படின்னா, திமுகவிடம் இருக்கும் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களோட வாக்கு வங்கிக்கு எதிராக இந்துக்களோட வாக்கு வங்கிய உருவாக்கவே முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டுல அந்த அளவிற்கு இந்துத்துவ சிந்தனை வளரவே இல்லை. தமிழர்கள் தங்களை இந்த மத வெறிக்குள்ள கொண்டு வரவே மாட்டாங்க. அதனால இப்ப அதிமுக பாஜக கூட்டணிக்கு முன்னாடி இருக்கிற ஒரே வாய்ப்பு அனைத்து சமூக மக்களுக்கும் சரிசமமா வாய்ப்பை கொடுத்து அவங்களோட ஓட்டுகளை எல்லாம் தங்களுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றது மட்டும்தான். இந்த சமூக பொறியியலை, இந்த சோசியல் என்ஜினியரிங்க அதிமுகவும் பாஜகவும் சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய கூட்டணி மிகப்பெரிய வலிமை பெற்ற கூட்டணியா மாறிடும். அது திமுகவிற்கு மிகப்பெரிய சவாலா இருக்கும். சோ அவ்வளவுதான். இப்ப நான் சொன்னதெல்லாம் அப்படியே நடந்துருமா அப்படின்னு கேட்டா அதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. அரசியல் என்பது one plus one is equal to two அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப எளிமையானது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நீங்க என்னதான் கணக்கு பண்ணி இப்படித்தான் நடக்கும் இப்படித்தான் நடக்கணும்னு சொன்னாலும் கடைசியில வெளியாகிற முடிவுகள் நம்முடைய எதிர்பார்ப்புக்கு முற்றிலும் எதிராக கூட இருக்கும். சரியா? இப்ப நான் சொன்னது எல்லாமே என்னுடைய அப்சர்வேஷன் மட்டும்தான், அது தப்பா கூட இருக்கலாம். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நாம மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.